உலக கிரிக்கெட்டின் உச்சத்தில் இருந்தவர் பணமும் புகழும் பாராட்டுகளும் கையில் இருந்த போதும் அதையெல்லாம் விட்டுட்டு ஆப்பிரிக்கால நரமாமிசம் உண்ணும் மக்கள்கிட்ட சுவிசேஷத்தை அறிவிச்சு அவர்களை ரட்சிப்புக்கு உள்ளாக்கினார்னா நம்ப முடியுதா? ஆம், இங்கிலாந்துல ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு பிறந்தாரு CT Studd. செல்வமும் புகழும் நிறைந்த குடும்பத்தை சேர்ந்தவர். குறிப்பா சொல்லணும்னா இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கரியர், குதிரை பந்தயம், ஆடம்பர வாழ்க்கைன்னு நிறைய அவர்கிட்ட இருந்துச்சு. Studd ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் வீரராக இருந்தார். அப்போ ஒரு அழைப்பு அவரோட வாழ்க்கையே மாத்திருச்சு. CT Studd ஈட்டோன் காலேஜில் படிச்சுக்கிட்டே இருந்தப்போ அவரோட தந்தை அவரையும் அவரோட சகோதரர்களையும் டிஎல் மூடியோட பிரசங்கத்துக்கு அழைச்சிக்கிட்டு போனார். அந்த கூட்டத்தில் சொல்லப்பட்ட மனமாற்றம், ரட்சிப்பு குறித்த செய்தி சிடி ஸ்டட்டையும் அவரோட சகோதரர்களையும் ஆழமா தொட்டுச்சு. ஒரு நாள் அவரோட சகோதரர் உடல்நலம் சரியில்லாம படுத்த படுக்கையில இருந்தப்போ Studd செல்வமும் புகழும் நிலையானதல்ல, கிறிஸ்துவுக்காக ஆத்துமாக்களை வெல்வதுதான் நித்தியத்தின் பலன்கிறத உணர்ந்தாரு. ஒரு முறை சீன missionary ய வழி அனுப்ப தன்னோட நண்பரோட போன CT Studd அங்க ஒரு வசனத்தை படிச்சாரு. நீங்கள் உலகமெங்கிலும் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்பதே அது. அந்த வசனம் அவரோட ஆழ் மனசை தொட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு கிரிக்கெட் மீது இருந்த ஆர்வம் குறைஞ்சு தேவன் மீதான அன்பு அதிகரிச்சுது. அனைத்து ஆடம்பரங்களையும் விட்டுட்டு தாயின் எதிர்ப்பையும் மீறி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் CT Studd சைனாவுக்கு புறப்பட்டாரு. தன் பங்கான இருபத்தொன்பதாயிரம் பவுண்ட் சொத்துக்களை ஏழை எளியவருக்கும் ஊழியத்துக்கும் வழங்கினார். சைனாக்கு சென்ற CT Studd சீன கலாச்சாரத்துக்கு முழுமையா மாறி தனது பிரசங்கத்தை மக்களிடையே பகிர்ந்து கொள்ள தொடங்கினார். ஆரம்ப காலத்துல தங்குவதற்கு வீடு கூட இல்லாம அனைவராலும் பேய் வீடுன்னு சொல்லப்பட்ட வீட்டில் குடி புகுந்து அதை ஒரு ஜெப வீடா மாத்தி அதுல ரட்சிப்புக்காக ஏங்குறவங்களை அரவணைச்சாங்க. மீண்டும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல தாயகமான இங்கிலாந்துல திரும்பிய Studd அங்கு பத்து மாதம் தேவ ஊழியத்துல ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல தன் அப்பாவின் ஆசையை நிறைவேற்ற இந்தியாவில் ஆறு வருஷ காலம் ஊழியம் செஞ்சாரு. முழுமையா உடல் ஒத்துழைக்காம இருந்த நிலைமையிலும் ஆப்பிரிக்காவுக்கு அவர் பயணிக்க தொடங்கினார்னா அதுக்கு காரணம் அந்த தேவ அழைப்பு தான். தன் வாழ்நாள் இறுதி காலத்துல கூட தன் ஆத்தும பாரத்தினால ஆப்பிரிக்கா நரமாமிசம் உண்ணும் மனிதர்களை ரட்சிப்புக்கு உள்ளாக்கினார். வயது முதிர்ந்தும் உடல்நிலை மோசமான நிலைமையிலும் Studd Bible ல வசனங்களை மெழுகுவர்த்தி ஒளியில தேடிக்கிட்டு இருந்தப்போ அவரது ஆன்மா தேவனின் வாசலை அடைந்தது. நான் என் வாழ்க்கையை ஆடுகளத்தில் அல்ல, என் தேவனுக்காக பணித்தளங்களில் செலவழிக்கவே விரும்புகிறேன் என்று கூறிய CT Studd அதை தனது இறுதி மூச்சு வரை வாழ்ந்து காட்டினார். இது போன்ற தேவனின் அற்புத செயல்கள் இன்னும் பலரின் வாழ்க்கையிலும் நிகழ்ந்துள்ளதை அறிய the ark connect YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதில் வரும் ஹீரோஸ் ஃபார் கிரைஸ்ட் தொடரை பாருங்கள்.